ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அம்மா வீட்டில் எடுத்த விலாக் தான். ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த விலாகில் ஒரு 2-3 முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அதனால் விலாகை ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு புரியும். இது வந்து சாட்டர்டே அன்னைக்கு எடுத்த விலாக் தான். ஸோ சாட்டர்டே ஆனால் அம்மா வந்து செய்கிற ஒரு 2-3 விஷயங்கள் இருக்குது. சாமி கும்பிடுவாங்க வழக்கம் போல். சாமி கும்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மாவிலையெல்லாம் வந்து தோரணம் கட்டி நிலவாசப்படியில் கட்டி போடுவாங்க மாவிலை தோரணமாக. இந்த மாவிலை தோரணம் போடுறனால வீட்டில் வந்து இப்போ திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரமும் சனிக்கிழமை தொடர்ச்சியாக நம்ம இந்த மாதிரி மாவிலை தோரணம் கட்டி போடும்போது திருமணம் கைகூடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை, ஐதீகம். தம்பிக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை அப்படின்றனால அம்மா வந்து இதை ஒரு ஒரு வாரமும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வராங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை அப்படின்றனால பொதுவாக நம்ம வீட்டில் வந்து பெருமாள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இல்லை முடியும் அப்படின்னா கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். நான், தம்பி, அப்புறம் பசங்க 2 பேரும் வந்து இன்றைக்கி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. இந்த ஆஞ்சநேயர் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா வடக்குத்து பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலோ, இல்லை அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, ஈவினிங் ஆனால் வந்து உடம்பு சூடாயிருது, ஃபீவர் வர மாதிரி இருக்குது, மெடிசன் போட்டால் சரியாயிருது, பட் டாக்டர் செக் பண்ணி பார்த்தா நம்ம நார்மலாக தான் இருக்கோம் அப்படின்னு இது எல்லாமே சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக கண் திருஷ்டி தான். கண் திருஷ்டியிலேருந்து நம்ம வந்து விலகணும் அப்படின்றதுக்கு நம்ம நிறையா ரெமிடிஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து என்ன ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து இது செய்கிறது தான். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கருப்பு கயிறு வாங்கிப்பாங்க. இந்த கருப்பு கயிறு வாங்கி விளக்கேற்றிட்டு சாமி ரூமில் உட்காந்து ஒரு 9 முடிச்சு போட்டுப்பாங்க. நம்ம கால் அளவுக்கு ஏற்ற மாதிரி 9 முடிச்சு வந்து போட்டு சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை கொண்டு போய் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது அப்படின்னா ஆஞ்சநேயரோட திருப்பாதங்களில் வச்சு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அந்த கயிறு எடுத்து அப்புறம் நம்ம வந்து காலில் கட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டிக்கும்போது நமக்கு அந்த கண் திருஷ்டியிலேருந்து நமக்கு நல்லா ஒரு அது ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். இதை நான் பர்ஸ்னலாக ஃபீல் பண்ணியிருந்தேன். ஒரு 1 இயர் முன்னாடி எனக்கு அப்படி தான் அடிக்கடி உடம்பு வந்து ரொம்ப நைட் ஆனால் உடம்பு சரியில்லாமல் போயிடும். காலையிலலாம் ஆக்டிவாக இருக்க மாதிரி இருக்கும், உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்கும். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெம்ப்ரேச்சர் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து உடம்புல வந்து ஏதோ ஒரு மாதிரியாகவே ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாகவே ஃபீலாகவே இருந்தது. ஸோ அப்போ திடீர்னு அம்மா வீட்டுக்கு வரும்போது இந்த கயிறு எனக்கு எடுத்துகிட்டு வந்து கட்டினாங்க, கட்டிக்க சொன்னாங்க. ஸோ நான் வந்து இந்த கயிறு கட்டிக்கிட்டேன். அந்த கயிறு கட்டின பிறகு எனக்கு அந்த காய்ச்சல் வர்றதே நின்று போயிடுச்சு. உடம்பு நல்லா வந்து பாசிட்டிவ் வைபாக நான் ஃபீல் பண்ணேன், ஆக்டிவாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணேன். இது வந்து என்னோடய பர்ஸ்னல் ஒப்பீனியன் தான். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து கண் திருஷ்டி இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா இதை வந்து இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணுங்கள். இது எஃபெக்டிவான ரெமடி தான். இந்த கயிறோட விலை வந்து ஒரு 10 ரூபா தான் இருக்கும். ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கும் கட்டலாம், யார் வேணால் கட்டிக்கலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த கயிறை வந்து காலில் தான் கட்டிக்கணும். இப்போ பெண்கள் கட்டிக்கிறீங்க அப்படின்னா லெஃப்ட்டு கால்லேயும், ஆண்கள் கட்டுறீங்க அப்படின்னா ரைட்டு கால்லேயும் நம்ம இதை கட்டிக்கலாம். இது கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தம்பி வந்து மைன் 1Aவோட வியூ பாயிண்ட் காட்டியிருந்தான். இங்கே தான் வந்து லிக்னைட் எடுக்கிறாங்க, பழுப்பு நிலக்கரி. இதை வந்து தெர்மல் பவர் ஸ்டேஷனுக்கு அனுப்பி நமக்கு வந்து மின்சாரமாக உருவாக்கி தராங்க. இங்கேருந்து பல பக்கத்தில் இருக்க நிறையா ஊர்களுக்கும் மாநிலங்களுக்கும் இந்த பவரை வந்து சப்ளை பண்ணுறாங்க. ஸோ எப்போவுமே நெய்வேலியில் பவர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் பவர் கட் ஆகிறதே பெரிய விஷயந்தான். ஸோ நெய்வேலியில் இருக்கிறவங்களால இந்த லைஃப்பை விட்டு வேறு லைஃப்க்கு போகணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், வாட்டர் ப்ராப்ளம் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் கிடையாது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்களே வந்து வீடு கொடுப்பாங்க. அவங்கவுங்களோட சர்வீஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி வந்து வீடு கொடுப்பாங்க. ஸோ என்எல்சி வீடும் ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து தோட்டம் மரம் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக வந்து பலா மரம் மாமரம் இல்லாத வீடே இருக்காது. ஸோ இப்போ பார்த்துட்ருக்கிறது நம்ம அம்மா வீட்டோட தோட்டம் தான். இங்கே வந்து மருதாணி செடி, எலுமிச்சம், சாத்துக்குடி, தென்னை மரம், மாமரம், பலா மரம், வாழை மரம் வச்சாங்க. குரங்கு வந்து அடிக்கடி பிச்சு போடுறதுனால அது இல்லை. கீரை அது மாதிரி 2-3 கீரை, நெல்லிக்காய் மரம், இது மாதிரி எல்லாமே இருக்குது. நெய்வேலியில் சுற்றி கருவேப்பிலை செடி இருக்கும். அதனால் நெய்வேலியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹேர் அதிகமாக தான் இருக்கும். இப்போ வந்து அம்மா வீட்டில் ஒரு அன்னாச்சி செடி வந்து காய் வச்சுருக்கு. இது வந்து அன்னாச்சி பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு சும்மா அப்பா நட்டு வச்சார். பொதுவாகவே அப்பா வந்து செடி நட்டார் அப்படின்னா அது உடனே வளர்ந்துடும். அதே மாதிரி அப்பா கையிலேருந்து காசு வாங்கணும் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக காசு சேரும். பொதுவாக எல்லா பொண்ணுங்களுக்கும் அப்பா தானங்க மொதல் ஹீரோ. அதே மாதிரி தான் எனக்கும் my daddy my hero தான். ஸோ பலாப்பழம் ஒன்று பழுத்திருக்கு அப்படின்னு கட் பண்ணி வச்சார். அது கொஞ்சம் அணில் சாப்பிட்ருச்சு. அப்புறம் மீதி கீழே கொஞ்சம் 2-3 இருக்குது, அதை நாங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். பொதுவாக பண்ருட்டிக்கு வந்து பலாப்பழம் நெய்வேலியிலேருந்து தான் சப்ளை ஆகுது. ஆனால் பண்ருட்டியை தான் பலாப்பழத்துக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் 2-3 முக்கியமான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த மாவிலை தோரணமும் கண் திருஷ்டி நீங்கிறதுக்கும் கண்டிப்பாக இந்த 2 ரெமடியையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.